Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம இந்த ஷார்ட்ஸ்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான சில தினங்கள். சோ நம்ம எக்ஸாம்ஸ்ல வந்து ஜென்ரலா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய டேஸ் கூட கேட்பாங்க. இப்ப தமிழக அரசாங்கம் வேற சும்மா இல்லாம அவங்க அப்பா பிறந்த நாளுக்கு ஒண்ணு, அவர் பிறந்த நாளுக்கு ஒண்ணு நான் இஷ்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்கல்ல. சோ அதெல்லாம் என்னன்றதை பாத்துருவோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி வரையாடு தினம். ஓகேங்களா? சோ வரையாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்று நீலகிரி வரையாடு தினம் வந்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வந்து என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கொண்டாடவிருக்கிறார்கள். சோ நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் ஏழு. தனிப்பெரும் கருணை தினம், அதாவது ராமலிங்க அடிகளார்னு சொல்லக்கூடிய வள்ளலார் அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் தனிப்பெரும் கருணை தினம்னு கொண்டாடுறோம். சோ தனிப்பெரும் கருணை என்று கூறியவர் தானே அக்டோபர் அஞ்சு. அடுத்தது சமூக நீதி தினம். தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த தினமான செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியை வந்து சமூக நீதி தினம்னு சொல்றாங்க. சோ தமிழக அரசாங்கத்தால் இயங்கி வரக்கூடிய அனைத்து விடுதிகளுக்கும் சமூக நீதி விடுதிகள்னு பேர் மாத்திட்டாங்க. அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, முக்கியமான கரண்ட் அஃபேர். சோ செப்டம்பர் பதினேழு சமூக நீதி தினம். இதே உலக சமூக நீதி தினம் கேட்டாங்க பிப்ரவரி இருபது. சமத்துவ தினம் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளான ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வந்து சமத்துவ நாள். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம், அதாவது உவேசா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உவேசா அவர்களுடைய பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதை வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் சொல்றாங்க. தமிழ்நாடு தினம் ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சதுதான், ஜூலை பதினெட்டு வந்து தமிழ்நாடு தினம். தமிழ் மொழிப்போர் தியாகிகள் தினம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி அஞ்சு. சோ ஜனவரி இருபத்தி அஞ்சு தமிழ் மொழிப்போர் தியாகிகள் தினம். அயலக தமிழர் தினம் அதே மாசத்துல வரக்கூடிய ஜனவரி பன்னெண்டு வந்து அயலக தமிழர் தினம், அதாவது வெளிநாடு வாழ் தமிழர் தினம் சொல்றாங்க. தமிழ் வார விழா வந்து பாரதி தாசன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து தமிழ் வார விழாவா கொண்டாடுறோம். எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே நாலு வரையும் அந்த ஒரு வாரம் ஏப்ரல் மாதம் கடைசி கடைசி வாரத்தை தமிழ் வார விழாவா பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடுறோம். ஐயன் திருவள்ளுவருடைய குறள் வாரமா வந்து டிசம்பர் மாதம் கடைசி வாரத்தை குறள் வாரமா கொண்டாட இருக்கிறோம். செம்மொழி தினம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாளான ஜூன் மூணு வந்து செம்மொழி தினம்னு கொண்டாடுறோம். செம்மொழி விருதை பெற்றவர் தமிழம்மா தாயம்மாள் அரவாணன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கிராம சபை கூட்டங்கள் எத்தனை வருடத்திற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது, அது என்ன இன்னைக்கு டே, இதை தான் வந்து கமெண்ட்ல இன்னைக்கு கமெண்ட் பண்ண போறீங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.